Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
உலகத்தால கவனிக்கப்பட்ட இந்தியாவுடைய முதல் கதாநாயகி. ஹாலிவுட் படத்துக்கான வாய்ப்பை கூட பெற்றவங்க. ஆனா முப்பத்தி ஆறு வயதுல இந்த உலகத்தை விட்டு பிரிந்தவங்க அவங்கதான் அழகாலும் நடிப்பாலும் திரை உலகத்தை வசீகரித்த மதுபாலா. இவங்க படங்கள்ல மட்டுமில்ல, உலகம் முழுவதுமே புகழ் பெற்றவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருடம் முதல் முறையா ஒரு வெளிநாட்டு ஊடகம் இந்திய நடிகை மதுபாலாவை பத்தி எழுதியிருந்தாங்க. எல்லா கதாநாயகிகளையும் விட இவங்க உயர்ந்தவங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. மும்தாஜ் ஹசான் பேகம் தெஹ்லியா அப்படி பிறந்த மதுபாலா எட்டு வயதுல நான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினாங்க. பதினாலு வயதுல முன்னணி கேரக்டர்ல நடிச்சாங்க. பதினாறு வயசுக்குள்ள லால் துப்பட்டா, மஹால், துலாரி இந்த மாதிரி படங்களை ஒர்க் பண்ணது மூலமா நிறைய வெற்றிகளை பெற்றாங்க. பத்தொன்பது வயதுல உலகம் அவங்கள கவனிக்க ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வருடம் தயாரிப்பாளரும் பட தொகுப்பாளருமான அரவிந்தோ முகாபாத்யா மதுபாலா ஒரு படத்துக்கு ஒன்றரை லட்சம் சம்பளம் கேட்கிறதா சொல்லியிருந்தாரு. அந்த நேரத்துல அவங்க தான் அதிகமா சம்பளம் வாங்கினாங்க. அமெரிக்க பத்திரிகையில மதுபாலாவுடைய வாழ்க்கையை பத்தி படிச்சதுக்கு அப்புறமா இயக்குனர் அவங்கள நடிக்க வைக்க முடிவு பண்ணாங்க. அதுல அவங்க சர்வதேச புகழ் பெற்றிருந்தாங்க. ஹாலிவுட் திரைப்பட தயாரிப்பாளர் பிராங்க் ஹப்லா மதுபாலாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க அவங்கள அவங்கள அணுகியிருக்காங்க. அவங்க தந்தை இந்த வாய்ப்பை நிராகரிக்க சொல்லியிருக்காங்க. படத்துல நடிக்கிறது தொடர்பான பணிகளை அவங்க அப்பா தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்களாம். ஹாலிவுட் படங்களில் இடம்பெறக்கூடிய நெருக்கமான காட்சிகள் அவங்க தந்தைக்கு வந்து சங்கடமா இருந்ததுனால அவங்க ஹாலிவுட்ல அவங்க மகளை நடிக்க வைக்கிறதுக்கு தயக்கம் தெரிவிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காவது வருடம் மதுபாலாவுக்கு இதய நோய் இருக்கிறது உறுதி செய்யப்பட்டது. அதுக்கப்புறமா நடிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருடம் அவங்களுடைய முப்பத்தி ஆறாவது வயதுல காலமானாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.